இஸ்ரேல் காசா போர் தொடர்பில் சர்வதேச அழுத்தம் அதிகரித்துள்ள நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் கைதாணை பிறப்பிக்கப்படலாம் என்ற அச்சத்தில் இஸ்ரேலிய தலைவர்கள் கவலை கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் படைகள் நடத்திய போர்க்குற்றங்கள் தொடர்பில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னர் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரணையை தொடங்கியது. ஆனால் கைது நடவடிக்கை தொடர்பில் இதுவரை தகவலேதும் வெளியாகவில்லை. நீதிமன்றமும் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கவில்லை. ஆனால் இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவிக்கையில், நாட்டின் மூத்த அரசியல்வாதிகள் மற்றும் இராணுவ அதிகாரிகள் மீது கைதாணை வெளியாகலாம் என்ற தகவல் கசிந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதுமட்டுமின்றி அப்படியான ஒரு சூழலை நீதிமன்றம் தவிர்க்க வேண்டுமென்றும் அது ஹமாஸ் போன்ற பல்வேறு ஆயுதக் குழுக்களுக்கு ஆதரவாக அமையும் என்றார். கைதாணை தொடர்பான தகவல் கசிந்த காரணத்தால் தற்போது இஸ்ரேலிய தரப்பில் இருந்து அதிக உதவிகளை காசா பகுதிக்கு முன்னெடுக்க பலர் ஆர்வமாக உள்ளனர். ஆனால் இஸ்ரேலின் தற்காப்பு உரிமையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் எந்த முயற்சியையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். மேலும், மத்திய கிழக்கின் ஒரே ஒரு ஜனநாயக நாடு, உலகின் ஒரே ஒரு யூத அரசின் வீரர்கள் மற்றும் அதிகாரிகளை முடக்கும் இந்த அச்சுறுத்தல் மூர்க்கத்தனமானது என்றும் நெதன்யாகு பதிலளித்துள்ளார். அத்துடன் இஸ்ரேல் ஒருபோதும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு அடிபணியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான போர் 6 மாதங்களை கடந்து நடந்து வரும் நிலையில் பணயக் கைதிகள் இருவர் பேசுவது போன்ற வீடியோவை ஹமாஸ் வெளியிட்டுள்ளது. அதில் அவர்கள் குண்டுவீச்சுக்கு மத்தியில் ஆபத்தான நிலையில் இருப்பதாக கூறுவதைக் காண முடிகிறது. இது ஒருபுறமிருக்க, ஹமாஸிடம் உள்ள பணயக் கைதிகளை மீட்க இஸ்ரேல் அரசு போதிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக இஸ்ரேலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் குழுவினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 12,000 பேர் கொல்லப்பட்டதாகவும் சுமார் 250 பேர் பணயக் கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டதாகவும் இஸ்ரேல் கூறுகிறது. இதில் ஏற்கனவே 105 பேர் விடுவிக்கப்பட்டனர். இஸ்ரேல் சிறையில் உள்ள பாலத்தீன கைதிகளை விடுவிப்பது, ஒரு வார போர் நிறுத்தம் ஆகிய கோரிக்கைகளை உள்ளடக்கிய இருதரப்பு ஒப்பந்தத்தின்படி இவர்கள் விடுவிக்கப்பட்டிருந்தனர். இன்னும் 133 பணயக் கைதிகள் காசாவில் இருப்பதாகவும் அதில் 30 பேர் இறந்திருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. இந்த நிலையில் பணயக் கைதிகள் உம்ரி மிரான் மற்றும் கீத் சீகலின் ஆகியோர் பேசுவது போன்ற காணொளியை ஹமாஸ் வெளியிட்டுள்ளது. போர் நிறுத்தம், பணயக் கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக ஹமாசுடன் ஒப்பந்தத்துக்கு உடன்படுங்கள் என்றும் இஸ்ரேலிய அரசுக்கு அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதற்கிடையே பணயக் கைதிகளை விடுவிக்க பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி தலைநகர் டெல் அவிவில் இஸ்ரேலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.